Gokulashtami என்னும் கிருஷ்ணஜெயந்தி ஜென்மாஷ்டமி. கோகுலத்தில் நீ இருந்தாலும் பூலோகத்தை நீ தேர்ந்தெடுத்தாய். வாழும் குடிகள் பல இருந்தும் இடைக்குடியினில் அவதரித்தாய். அஷ்டமியான எட்டாம் நாளில் எட்டாவது பிள்ளையாய் நீ பிறந்தாய். சிறையின் கதவுகள் தானாய் திறந்து நதியின் அலைகள் வழிபல தந்து வசு தேவர் தேவகி பெற்றிட்ட பிள்ளை நீ நந்தகோபரை நாடி வந்தாய். பிஞ்சு பிள்ளை நீ என்றாலும் நஞ்சாய் வந்த பூதகியை நாசம் செய்திட அவளின் செந்நீர் குடித்தாய். சுழன்று வந்த காற்றையும் வண்டி வடிவ அசுரனையும் கொக்காய் நின்ற வேறொருவனையும் நீ பிஞ்சாய் இருக்கையிலே கொன்றாய். மாடுகள் கன்றுகள் மேய்த்தவன் நீ, மலையிலும் காட்டிலும் தெரிந்தவன் நீ. காளிங்கன் பாம்பின் கொட்டத்தை காலால் மிதித்தே துரத்தியவன் நீ. கழுதை வடிவ காதகனை விளாமரத்தில் வீசி எறிந்து கன்றாய் வந்த கயவனையும் கடுமையாக கொன்றவன் நீ. அம்மா பின்னால் சென்றாலும் சேட்டைகள் பலவும் செய்தவன் நீ. தயிரின் பானையை கல்லெறிந்து ஒழுகும் தயிரையும் வெண்ணையும் உண்டவன் நீ. அலுத்துப்போன யசோதை தாய் சிறு தாம்பு கொண்டு உரலில் பிணைக்க உரலையும் சேர்த்து இழுத்துச் சென்று இரு பனை மரமாய் நின்ற அசுரர்களை பதமாய் அங்கே கொன்றவன் நீ. நீ பாலப்பருவத்து உன் லீலைகளை பாடி பாடி ஆடிடலாம். வெண்ணெய் உண்ட வாயால் நீ மண்ணையும் சேர்த்தே உண்டிட்டாய். அடிக்க வந்த அம்மாவுக்கு அண்ட சராசரத்தையும் உன் வாயால் அப்போதே நீ காட்டிட்டாய். காதல் பருவத்தில் ராதையுடன் காடுகள் மேடுகள் என தெரிந்திட்டாய். கம்சன் தன்னை கொன்ற பின்னே பாண்டவர் சங்கதி அறிந்த பின்னே துணையாய் தூதாய் அங்கே நீ சென்றிட்டாய். பாரத போர் ஒன்றை செய்திட நீ, பூமியின் பாரத்தை குறைத்திட நீ, பங்காளிகளின் பாக சச்சரவை பாண்டவர் பக்கம் நீ இருந்து பார்த்தனை கொண்டே தேர் ஓட்டி பல்லாயிரம் உயிரை பலி தந்து பாரினில் எவர்க்கும் ஒரு பாடமாய் மண்ணாசை கொண்ட கயவர்களை பெண்ணாசை அப்படி பெண்களை அவமதிக்கும் துஷ்டர்களை கொன்று குவிக்க வழிகாட்டி பூமித்தாயை குளிர வைத்தாய். மழைக்கு மலையை சிறுவிரலால் தூக்கி பிடித்து பல் உயிர் காத்து வாழும் வழிக்காய் கீதைதனை பகவன் நீயோ பகிர்ந்திட்டாய். உயிர்களின் உடலில் இருப்பவனே ஆன்மா என்ற அரும்பொருளே, உன் ஜனன நாளை கொண்டாட கோகுலவாசிகளான நாங்கள் மகிழ்கின்றோம் என்றும் உன்னை நினைத்து மகிழ்கின்றோம்.